அஸ்ஸலாமு அலைக்கும். இறால் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட்டான பிறகு வெந்தயம், கறிவடகம், பல்லாரி வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும்போது நல்லாவே கலர் கிடைக்கும். முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு மல்லித்தூள். மல்லித்தூளையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு மாங்காய் முருங்கைக்காய் ரெண்டும் நல்லா வெந்த பிறகு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இது கூடவே சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்த பிறகு சிம்மில் வச்சு இறக்குனா சூப்பரான இறால் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.